நாங்கள் இருக்கிற வீட்டில் தனி பூஜை ரூம்லாம் எதுவும் இல்லைங்க. நான் சமையல் ரூமில் ஏதோ ஒரு ஸ்லாப்பில் வந்து சாமி படம்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்ருக்கேன். சாமி கும்பிடும் போது இந்த இடத்துல வந்து தீபம் வச்சு கும்பிடும் போது அது கரியெல்லாம் அண்டி அந்த செவரே பூரா ரொம்ப கருப்பாயிருது. நம்ம தொடச்சாலுமே எச்சா கருப்பாக செவராயிருது. இது பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பழைய கேலண்டர் அட்டையெல்லாம் நான் வச்சுருந்தேன். அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப கசகசன்னு அசிங்கமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நான் இந்த வால்பேப்பர் ஆர்டர் போட்டிருந்தேங்க. இது வந்து ஒட்டினதுக்கப்புறம் ரொம்பவே நல்லா இருக்குது. எனக்கு வந்து நல்லா ஒட்ட தெரியல. நான் வந்து கொஞ்சம் சுருக்கு சுருக்கமாக ஒட்டிட்டேன். தம்பி வந்து கொஞ்சம் அதை துணியெல்லாம் வச்சு நீவி ஓரளவுக்கு சரி பண்ணிட்டாரு. இது வந்து ட்ரைல்ஸை விட இந்த வால்பேப்பர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. பார்க்குறதுக்கே பளிச்சுன்னு நல்லா நீட்டாக இருக்குது. இது வந்து நான் ரேட் வந்து தொண்ணூற்றி எட்டு ரூபான்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தேன். இப்போ வந்து ரேட்டு கொஞ்சம் நூற்றி இருபது ரூபாயே என்னவோ ஆயிடுச்சுங்க. ஃபஸ்ட்டே வாங்கியிருக்கலாம். இது ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போ வந்து பூஜை ஃபோட்டோலாம் வச்சதுக்கப்புறம் இன்னுமே சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் சிம்பிளாக நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, கசகசன்னு இல்லாமல். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.